Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன்னை அலட்சியப்படுத்தினவர்கள் வாயடைத்து போவார்கள். ஆ பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில உங்களை ரொம்ப அலட்சியமா பார்த்தவங்க, ரொம்ப அலட்சியமா பேசினவங்க முன்ன ஆண்டவர் உங்களை உயர்த்தி அவர்கள் வாயை அடைக்க ஆயத்தமா இருக்கிறாரு. ஆமீன், ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், என்னை எல்லாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, எல்லாரும் என்னை அலட்சியப்படுத்துறாங்க, என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு வர சொல்றாங்க, நான் எதுக்குமே உதவாதவனா, இல்லைன்னா நான் எதுக்குமே உதவாதவளா அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கீங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, அலட்சியப்படுத்தினவங்க வாயடைத்து போகும்படியா உங்க வாழ்க்கையை ஆண்டவர் உயர்த்த போறாரு. இப்போ நம்ம பைபிள்ல யாத்திராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, உங்களை அலட்சியப்படுத்தின அந்த ஜனங்களுக்கு முன்பாக உங்க கூட இருந்து ஆண்டவருடைய செய்கைகள் பெரிதா இருந்து அதிசயத்தை செய்வேன் அப்படின்னு பாருங்க. அலட்சியப்படுத்துறது வந்து வேற யாரா இருந்தா வேற ஓரளவு ஓகே அப்படின்னு விட்டுறலாம். ஆனா ரொம்ப அன்பா இருக்கிறவங்களே அலட்சியமா பேசும்போது மனசுல காயங்கள், வலிகள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. நம்ம நாவுல எலும்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதனாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லி சில உறவுகள்னாலும் சரி, தெரிஞ்சவங்கனாலும் சரி, ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசி மனசை காயப்படுத்துவாங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, அந்த வார்த்தைக்கு உயிர் உண்டு. நீங்க பேசுகிற அந்த வார்த்தையை அடுத்தவங்க மனசை காயப்படுத்தும் பாருங்க, இதுவே பெரிய பாவம். ஆனா ஏதோ பேசலாம் அப்படிங்கிறதுக்காக அலட்சியமான பேச்சு, அடுத்தவங்க மனசை காயப்படுத்துற மாதிரி உள்ள பேச்சுகள், இப்படி உங்க வாழ்க்கையில யாராவது ஒரு நபர் மூலமா உங்க மனசு காயப்பட்டு அலட்சியப்படுத்தப்பட்ட நிலைமையில, ஒதுக்கப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கீங்களா?
ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, அலட்சியப்படுத்தினவங்க, அலட்சியமா பேசினவங்க கண் முன்ன உயர்த்தி அவங்க வாயை அடைக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம ஆண்டவர் அற்புதத்தின் தேவன். நீங்க நினைக்கலாம், என்னை புரிஞ்சுக்க யாருமே இல்லை, எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை, எல்லாராலும் என்னை ஒதுக்கி தான் வைக்கிறாங்க, அலட்சியமா பார்க்குறாங்க. சீ, சிலவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நீ பிறந்து என்னத்துக்கு அப்படிம்பாங்க. இந்த வார்த்தையெல்லாம் பேசவே கூடாது. பிறந்து என்னத்துக்கு, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ அவ்வளவுதான், நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன், நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவா அப்படின்னு சொல்லி நிசாரமா அந்த வார்த்தைகள்னால அவங்கள காயப்படுத்துவாங்க. இப்படி காயப்படுத்தும் போது அங்க ஆண்டவர் துக்கப்படுகிறாரு. அதுவும் குறிப்பா ஆண்டவரை அறிஞ்சுக்கிட்டு அதே வாயினால, அதை ஜெபிக்கிற வாயினால ஒருத்தங்க அலட்சியமா பேசும்போது, அலட்சியமா பார்க்கும்போது ஆண்டவர் அங்க துக்கப்படுறார். நீங்க நினைக்கலாம், என்னை யாருமே இல்லப்பா, எல்லாரும் என்னை அலட்சியமா பாக்குறாங்க, எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்க, என்ன உண்மையா நேசிக்கிற ஒருத்தருமே இல்லையே அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னை உண்மையாக நேசிக்க நான் இருக்கிறேன் மகளே, நான் இருக்கிறேன் மகனே அப்படின்னு சொல்றாரு. அதுவும் குறிப்பா கர்ப்பத்தின் கனி இல்லை அப்படின்னா குடும்பத்துல அவங்கள ஒதுக்கி வச்சிடுறாங்க. குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக வாயில ஏதோ ஒரு வார்த்தைகளை பேசி அவங்க மனசை காயப்படுத்தி, அந்த காயத்து நிமித்தமாக அவங்க ராத்திரி வேளையில ஆண்டவர் சமூகத்துல கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை எத்தனையோ குடும்பத்துல. அப்படிப்பட்ட அந்த கண்ணீர் சிந்தனை, அந்த கண்ணீரின் அழுகையின் கூக்குரலின் சத்தத்தை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், என்னை இவங்கெல்லாம் என்னை பேசுறாங்க, ஆனா என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கலையே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கலாம். உங்க இருதயத்தின் எண்ணங்களை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. அவர் அற்புதத்தின் தேவன். யார் யார் உங்களை குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அலட்சியமா பேசி உங்க மனசை காயப்படுத்தி ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வர நிம்மதியா போக முடியாத ஒரு சூழ்நிலையில வர சில பெண்கள் இருந்து அழுகிற நிலைமை. அப்போ இப்படிப்பட்ட அந்த கண்ணீரின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறாரு. யார் உங்களை ஒண்ணுக்குமே உதவாதவ, ஒண்ணுக்குமே உதவாதவ அப்படின்னு சொல்லி குடும்பத்துல இருந்து ஒதுக்கி குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒதுக்கி வச்சிருக்காங்களோ அவங்க வாய் அடைக்கும்படி, ஆண்டவர் உங்களை கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த போறாரு. பாருங்க, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் அல்லவா? அந்த வாக்கு ஆபிரகாம் வயசான பிறகு வர குழந்தையை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு. இப்படி வயதான ஆபிரகாமுக்கே கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. கலங்காதீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மருத்துவர் சொல்லி இருக்கலாம் உனக்கு குழந்தை கிடைக்காது அப்படின்னு சொல்லி, ஆனா ஆண்டவர் கண்டிப்பா உங்களுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுப்பாரு. நீங்க விசுவாசத்தோட கேளுங்க. அதே போல ஆண்டவர் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு திருப்பி மரிச்சு மூன்றாம் நாள்ல உயிர் தெழுந்தார் அல்லவா? இப்படிப்பட்ட ஆண்டவரால மருத்துவரால கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற வியாதியை வர சரியாக்க முடியும். பிரியமானவர்களே, அப்பா என்னுடைய வியாதியை சரியாக்குங்க அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோட கேட்கும்போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வியாதியை சரியாக்குவார். அவர் சிறந்த மருத்துவர். அதே போல வாழ்க்கையில தாய் இல்லாம தகப்பன் இல்லாம கண்ணீர் வடிக்கிற குழந்தைகள், குடும்பத்தாரால ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, அந்த ஒதுக்கப்பட்ட குழந்தைய, தாய் தகப்பன் இல்லாம இருக்கிற குழந்தைய நேசிக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். உங்க வாழ்க்கையில தாய் தகப்பன் இல்லாத அன்பையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். தாய் அன்பு தகப்பன் அன்பு ரெண்டையும் ஆண்டவர் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க போறாரு. யார் உங்களை கைவிட்டுட்டு போனாலும் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாரு. உங்களுக்கு வெளியில உங்ககிட்ட ரொம்ப அன்பா பேசுறாங்க, பழகுறாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது ஒரு தாய் ஸ்தானத்துல ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து பார்க்காத ஒரு சூழ்நிலையில இருக்கும். தாய் அன்புக்காக நீங்க தேடி தவிச்சிட்டு இருப்பீங்க. தந்தை அன்புக்காக தந்தை இல்லாதவங்க தேடி தவிப்பாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஆண்டவர் தாய் அன்பையும் தந்தை அன்பையும் கொடுத்து அவர் வழி நடத்த ஆயத்தமா இருக்கிறாரு. உங்களை யார் யாரெல்லாம் அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்க முன்ன ஆண்டவர் உங்களை உயர்த்தி அவங்க கண் காணும்படி, அவங்க வாயடைக்கும்படி உங்களை உயர்ந்த நிலைமைக்கு வச்சு உங்களை அழகு பார்க்க அவர் ஆண்டவர் ஆயத்தமாயிரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். கலங்காதீங்க. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, உங்க வாழ்க்கையில எல்லாராலும் அலட்சியப்பட்ட கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலை, எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில உங்களை மட்டும் நம்பி கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அப்பா அலட்சியப்படுத்தினவர் கண் காணும்படி அவங்க வாய் அடைச்சி போகத்தக்கதாக ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே, அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரு. அதுவும் உங்களை அலட்சியப்படுத்தினவர் முன்ன அவங்க வாய் அடைச்சி போகும்படியான ஒரு பெரிய அற்புதத்தை இன்றைய நாள்ல செய்வாரு. கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.